வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் மீது சத்தியம் செய்வது, அந்த சத்தியத்தை அடிக்கடி முறித்து கொள்வது தொடர்பாக ஒரு மிக முக்கியமான விளக்கத்தை இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கலாம் நினைக்கின்றேன். ஒரு மனிதன் தான் சொல்லக்கூடிய செய்திகளை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹின் மீது சத்தியம் செய்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் கான ஹாலிஃபன் ஃபல்யஹ்லிஃப் பில்லா. உங்களில் யாராவது சத்தியம் செய்ய விரும்பினால் அவர் அல்லாஹின் மீது சத்தியம் செய்யட்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹின் மீது சத்தியம் செய்வது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. நிறைய பேர் இந்த இடத்தில்தான் தவறுகளை விடுகிறார்கள். அல்லாஹின் மீது சத்தியம் செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். இதை நாம் புரிந்து கொள்வதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வழியால் வந்து கொண்டிருக்கும் போது ஒருவன் திருடுகிறான். அவனை அவர்கள் பிடித்து ஏன் திருடினாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த மனிதன் சொல்லுகிறான், ஃபவல்லாஹில்லதி லா இலாஹ இல்லாஹு மா சரக்து. வணக்கத்திற்கு தகுதியான உண்மையான கடவுள் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அந்த அல்லாஹின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், நான் திருடவில்லை என்கிறான். இப்போ அல்லாஹின் மீது அவன் சத்தியம் செய்ததும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். உடனே அவர்கள் சொன்னார்கள், ஆமன்து பில்லா வ கதபத் ஐநாய, நீ அல்லாஹின் மீது சத்தியம் செய்திருக்கிறாய், அந்த அல்லாஹுவை நான் ஈமான் கொள்ளுகிறேன், என்னுடைய கண்கள் பொய் சொல்லிவிட்டன என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து சென்றார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த சம்பவம் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ அல்லாஹின் மீது சத்தியம் செய்வது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹலஃப பில்லா ஃபல்யஸ்துக். அல்லாஹின் மீது ஒருவர் சத்தியம் செய்தால் அவர் அதை உண்மைப்படுத்தட்டும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவிலே பதிவாகி இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் மீது ஒருவன் சத்தியம் செய்யும் போது அவன் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு உறுதியான நிலைப்பாடோடு தான் சத்தியம் செய்ய வேண்டும். தேவைப்பட்டால் அந்த சத்தியத்தை முறிக்கலாம் என்ற உணர்வோடு அவன் சத்தியம் செய்வானாக இருந்தால் அவன் பெரும்பாவம் செய்யக்கூடிய ஒருவனாக கருதப்படுவான். புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாவங்களை பட்டியலிடுகிற நேரத்தில் அல்லாஹுக்கு இணை வைப்பது, பெற்றோரை கொடுமைப்படுத்துவது, கொலை செய்வது என்று சொல்லிக் கொண்டு வந்து பொய் சத்தியம் செய்வது என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, சத்தியத்தை தேவைப்பட்டால் முறிக்கலாம் என்ற எண்ணத்தோடு செய்யப்படுகிற சத்தியம் பொய் சத்தியமாகும். சத்தியத்தை பேண வேண்டும் என்ற உணர்வோடு ஒருவர் சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை பேண வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சூரத்துல் மாஇதா எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். வஹ்ஃபது ஐமானக்கும், நீங்கள் சத்தியம் செய்தால் அந்த சத்தியங்களை பேணி பாதுகாருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். எனவே செய்த சத்தியத்தை பேணி பாதுகாப்பது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. சத்தியத்தை விளையாட்டாக, அதாவது அடிக்கடி சத்தியம் செய்வது, பிறகு சத்தியத்தை முறிப்பது என்பது சத்தியத்தில் ஒரு விளையாட்டாகவும் அல்லது வேண்டுமென்று செய்யக்கூடிய ஒரு பொய் சத்தியமாகவே கருதப்படும். ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு உண்மையிலேயே ஒருவருக்கு தான் சத்தியம் செய்யும் போது உண்மைக்குண்மையாக நான் சத்தியம் செய்வதில் உறுதியாக இருப்பேன் என்று தெரியும். அப்படி இல்லாமல் நான் தேவைப்பட்டால் இந்த சத்தியத்தை முறித்து கொள்ளலாம் என்ற நிலையிலும் சத்தியம் செய்யலாம். இதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே உண்மைக்குண்மையாக ஒருவர் சத்தியம் செய்துவிட்டு அந்த சத்தியத்தை முறிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்பட்டால் அவர் செய்வது பாவமாகும். அந்த பாவத்திற்கு பரிகாரத்தை அல்லாஹு தஆலா சூரத்துல் மாஇதா எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஃபகஃபாரத்துஹு இத்ஆமு அஷ்ரத்தி மசாக்கீன், பத்து ஏழைகளுக்கு உணவு வழங்குவது, அல்லது பத்து ஏழைகளுக்கு உடை வழங்குவது, அல்லது மூன்று நோன்பு நோற்பு நோன்புகள் நோற்பது என்று அல்லாஹு தஆலா நமக்கு வழிகாட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதிகமாக அல்லாஹின் மீது சத்தியம் செய்து விளையாடுவது என்பது ஒரு மோசமான பண்பாக இருக்கிறது. எனவே தான் அல்லாஹு தஆலா சூரத்துல் கலம் என்ற அத்தியாயத்தின் பத்தாவது வசனத்தில் சொல்லும்போது வலா துத்தி குல்ல ஹல்லாஃபின் மஹீன், அதிகமாக சத்தியம் செய்யக்கூடிய இழிவான மனிதனை நீ பின்பற்றாதே என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அதிகமாக சத்தியம் செய்வது ஒரு இழிவான செயல் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான். எனவே நாம் எடுத்ததற்கெல்லாம் அல்லாஹின் மீது சத்தியம் செய்துவிட்டு பிறகு அதை முறித்து கொள்ளலாம் என்ற நிலைக்கு செல்லாமல் தேவைப்படும் போது சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுக்கு பயந்து எல்லா விஷயங்களிலும் நடப்பதற்கும் குறிப்பாக இந்த சத்திய விஷயத்தில் நடப்பதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.